ஞான சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஞானானந்த சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து தொல்லை இரும்பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகங்கெடுத்து ஆண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் கோன் கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க.
ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நந்தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமோ மலை போற்றி. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமா அந்தரமே திரிந்து போய் அருணரையில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினை பிறவி என்கின்ற வேதனையில் நகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டன் பிறப்பறுத்த வினை இலியை அனைத்துலகும் தொழுந்தில்லை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேன். கல்லாத புல்லறிவு கடைப்பட்ட நாயேன் வல்லாள நாய் வந்து வனை பெய்து இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண என்றன் பசுபாசம் அறுத்தானை பல்லோரும் காண என்றன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சி தில்லை அம்பலத்தே கண்டேன். பிறவிதனை அறமாற்றி பிணி மூப்பு என்று இவை இரண்டும் உறவுகளோடு மொழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ் செறிபொழில் சூழ் தில்லை நகர் சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேன். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே விளங்கு தில்லை கண்டேனே விளங்கு தில்லை கண்டேனே. ஆனி உத்திரம் அப்படிங்கிறது தான் ஆனி திருமஞ்சனத்துக்கு உரிய நட்சத்திரம் இருக்கிற நாளாக கருதப்படும். அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வெண்பா உண்டு. அந்த வெண்பால ஆணி திருமஞ்சனம் என்னன்னைக்கு, அதாவது ஆணி திருமஞ்சனம் எப்ப நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வெண்ப வெண்பா பாடலாக நம்மளுடைய சம்பிரதாயத்துல இருக்கு. ஆணி மாதம் நடக்கிறது நட்சத்திரப்படி நடக்கிறது. அதே மாதிரி தனுர் மாசம் நடக்கிறது நட்சத்திரத்துப்படி நடக்கிறது. அதே மாதிரி மூணு நட்சத்திரங்களுக்கும் மூணு திதி, சதுர்தசி திதியிலே திதி திதியிலையும், அதாவது வளர்பிறை சதுர்தசி திதியிலையும் இந்த அபிஷேகம் நடக்கிறது அப்படிங்கிறத ஒரு அருமையான பாடல்.
அந்த பாடல்ல ஒரு குறிப்பு இருக்கு. அந்த பாடல் நம்மளுடைய பஞ்சாங்கத்துல கூட இருக்கும், பாம்பு பஞ்சாங்கத்துல கூட இருக்கும். ஒரு அற்புதமான பாடல். அதுல இந்த ஆணி திருமஞ்சனம் எப்ப நடக்கணும், உத்திரம் நட்சத்திரத்துல நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு உள்ள குறிப்பு. அப்படி இந்த சந்தர்ப்பத்துல உத்திரத்துக்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மக நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் யாருக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னா மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானை அடைந்த நன்னாள். சிவபெருமானோட சுவாமி ஐக்கியமான ஒரு உத்தமமான நாள் ஆனி மகம். இன்னைக்கு மாணிக்கவாசகர் பெருமானுடைய குரு பூஜை. நாயன்மார்கள் சம்பிரதாயத்திலையும் சைவத்திலையும் இந்த குரு பூஜை சுவா அவளுடைய தினம் புனித தினம் என்னைக்கு கொண்டாடப்படுறது அப்படின்னா அவ சுவாமியோட ஐக்கியமான நன்னாள்ல தான் கொண்டாடப்படுது. வைணவ சம்பிரதாயத்துல ஆழ்வாருடைய சம்பிரதாயத்துல அவளுடைய திருவவதார தினமே அவளுக்கு ஸ்மரண தினமாக கொண்டாடப்படும். அப்படி நாயன்மார்கள் சம்பிரதாயத்தை பார்க்கிற போது இந்த ஆணி மகம் மாணிக்கவாசக பெருமான் சிவபெருமானோட சிற்சபை அப்படிங்கிற திருச்சிற்றம்பலத்துல திருச்சிற்றம்பலத்துல சுவாமியோட கலந்த நன்னாள் அப்படிங்கிறதுனால அவர் நினைவாக இன்னைக்கு திருவாசகம் அப்படின்னு முதல்ல பாடினோம். திருவாசகம் என்னும் தேன் அப்படி. அந்த திருவாசகம் யாருடைய வாக்குல வந்திருக்கு அப்படின்னா இந்த நால்வர்களுடைய துதிங்கிறது தான் நம்மளுடைய ரொம்ப சிறப்பு சைவத்தில். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் அப்படின்னு சொல்லப்படுற மாணிக்கவாசகர் இன்னும் எத்தனை கல்பங்கள் எத்தனை யுகங்கள் மாறினாலும் அழியாத பெருமை உடையவரான மணிவாசக பெருமான் அவருடைய திருவடியை போற்றி இந்த குருவாசகம் அப்படின்னு சொல்ற இன்னைக்கு அந்த கருத்தில் எடுத்துக்கப்பட்ட தலைப்புல உள்ள விஷயத்தை கருத்தில் எடுத்து அனுபவிக்க போறோம். திருவாசகத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா அங்கங்க அவர் உடைய வாழ்க்கையில இருக்கிற சம்பவங்களுடைய விஷயங்களை எல்லாம் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள்ல அங்கங்க சில இடத்துல குறிப்பாக உணர்த்தி இருக்கார்.
அவருடைய பாவம் என்னமா இருந்தது, அவருடைய பேர்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஒரு திருவாதவூர் அப்படிங்கிற கஷேத்திரத்துல அவதாரம் பண்ணவர் அப்படிங்கிறது. ஆனா பாடல்கள்ல இருந்து அவருடைய பாவம் எப்படியாக இருந்தது, அவருடைய பக்தி எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஆழமாக இருந்தது அப்படிங்கிறத இந்த பாடல்கள்ல இருக்கிற கருத்துல இருந்து நம்ம ஆழ்ந்து அதை அனுபவிக்கிற போது நமக்கு இந்த பாவம், பக்தி பாவம் நமக்கு தெரியுது. ஆனா சரித்திரத்தை, இவர் சரித்திரத்தை பிரகடனமா எழுதுறதுக்கு யார் அனுகிரகம் பண்ணா அப்படின்னா சாட்சாத் மதுரையில இருக்கிற மீனாட்சி அம்பா சமேத சொக்கநாத பெருமானை தான் பரஞ்சோதி முனிவர் அப்படிங்கிறவருடைய கனவுல வந்து தோன்றி சிவபெருமானுடைய அறுபத்தி மூணு திருவிளை அறுபத்தி நாலு திருவிளையாடல்களையும் நீங்க என் நான் உனக்கு அனுகிரகம் பண்ணுவேன். மீனாட்சி என்ன சொல்றா அப்படின்னா, நான் உனக்கு அனுகிரகம் பண்ணுவேன், நீ உனக்கு வரும் கண்ட ஞான காட்சியை கொண்டு அந்த திருவிளையாடல் அத்தனையும் பாடலாக செய்யுள்களாக இயற்று அப்படின்னு பரஞ்சோதி முனிவர் அவர் அவதாரம் பண்ணது திருமறைக்காடு அப்படின்னு சொல்லப்படுற வேதாரண்யம் அப்படிங்கிற கஷேத்திரம். ஆனா அங்கிருந்து பல கஷேத்திரங்களுக்கு தேசாந்திரம் வர்றவர் மதுரையில ஒரு வீட்டு திண்ணையில வந்து படுத்துட்டு இருக்கார். சுவாமி எல்லாம் தரிசனம் பண்ணி அந்த நேரத்துல அவர் உறங்கின்னு இருக்கிற நேரத்துல கனவுல வந்து எழுப்பி இந்த திருவிளையாடல் புராணம் ஒவ்வொரு திருவிளையாடலையும் பரமேஸ்வரன் அங்கு மதுரையில பண்ணது ஞான காட்சி கொடுத்து காட்டு. நம்மளுடைய கண்ணால பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்ச நாள்லயே நமக்கு மறந்துவிடும். அம்பாளும் சுவாமியும் தன் அருளால காமிக்கிற ஞான காட்சியானது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மாறாது, அப்படியே மனசிலே இருக்கு. அப்படி பல காலம் அங்கு தங்கி இருந்து மதுரையிலேயே கஷேத்திரத்திலேயே இருந்து அம்பாளும் சுவாமியும் என்ன ஞான காட்சி கொடுத்தாலோ அந்த காட்சியெல்லாம் மனசுல ஏத்து சுவாமியை பத்தி திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிற கிரந்தத்தை இந்த பரஞ்சோதி முனிவர் அப்படிங்கிறவர் அருளி செய்தார். அதுல வாதவூர் அடிகளுக்கு அருளிய லீலை அப்படின்னு ஒரு லீலை கொடுத்திருக்கார். அதுல மாணிக்கவாசகருடைய சரித்திரமானது ரொம்ப விளக்கமாக பாடல்களோட அழகா பாடல் பாடலாக எழுதியிருக்கார், செய்யுளாக எழுதியிருக்கார். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஸத்ஸங்கம் நடந்தது. அதுல மாணிக்கவாசக பெருமானுடைய விஷயமாக கருத்துல எடுத்துட்டோம். சுவாமிகள் மதுரையில என்ன அனுகிரகம் பெற்றார், அந்த பெற்ற பெற்ற அனுகிரகத்தை அந்த அனுகிரகத்தோட திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஆவுடையார் கோவிலுக்கு வந்து அங்க மாணிக்கவாசகருடைய தரிசனத்தை பெற்று எப்படி அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படிங்கிற நாலு விதமான அந்த வழிமுறை சைவத்துல சொல்லப்படுற அடியார்களுக்கு கிடைக்கிற அந்த பாக்கியம், இதையெல்லாம் ஒரு பசுமாட்டினுடைய மடுவிலிருந்து காம்புல இருந்து பால் எப்படி சொரியுமோ அதுபோல அமிர்ததாரையாக சொரி சொரிந்து மாணிக்கவாசகருக்கு அனுகிரகம் பண்ணார். எங்க அப்படின்னா திருப்பெருந்துறை அப்படிங்கிற கஷேத்திரத்துல ஒரு குருந்த மரத்தடி அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப தொடர்ந்து இந்த குருவாசகம்ங்கிற தலைப்புல அந்த குருநாதர் திருவிளையாடல் புராணத்துல மாணிக்கவாசகருக்கு என்ன அனுகிரகம் பண்றார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தொடர்ந்து மற்ற விஷயங்களை எல்லாம் பார்ப்போம். ஏன்னா பரமேஸ்வரன் தான் ஆதி குருவான தட்சிணாமூர்த்தி. அவருடைய ஸ்தோத்திரத்திலேயே தியான ஸ்லோகத்திலேயே முதல் ஸ்லோகத்துல என்ன வருது அப்படின்னா, உலகத்துல காணும் காட்சிகள் எல்லாம் கண்ணாடியில காணும் காட்சிகள் போல. நம்ம கண்ணால பார்த்து மனத்திரையில ஏத்துக்கிறோம். இந்த இவர் ஒரு கேமரால எடுக்கிறார், இத ஒரு இடத்துல ஒரு திரையில அப்படியே ஸ்டோர் பண்ணிக்கிறார். ஆனா நம்மளுடைய இதுல ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நம்மளுடைய மெமரி இருக்கு, நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற மெமரி இருக்கு. ஆனா கண்ணாடியில இருக்கிற காட்சி எங்கேயாவது நிலைத்திருக்குமா? அதுபோல நிலையில்லாத உலகம், நிலையில்லாத காட்சிகள். அதை எதை கொண்டு பார்க்கிறோம் அப்படின்னா நிலையில்லாத உடம்புல இருக்கிற கண்ணை கொண்டு பார்க்கிறோம். ஆனா அந்த நிலையில்லாத உடம்பு அப்படிங்கிறதுக்குள்ள ஆத்மஸ்வரூபமாக பரமேஸ்வரன் அந்த உடம்புக்குள்ள இருக்கார். இருந்து இதை நம்மளை பார்க்க வைக்கிறார், இதை உணர வைக்கிறோம், உணர வைக்கிறார் நம்ம. ஆனா நாம் பார்க்கும் காட்சிகள் நிலையாக நிலையா ஆனந்தத்தை கொடுக்கிற காட்சிகள் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா கண்ணாடியில எப்படி காட்சியானது மாறுமோ அது போல மாறிட்டு இருக்கு. காலை மதியம் மாலை மறுபடியும் இரவு காலை மதியம் மாலை காட்சிகளானது மாறிட்டே இருக்கு. அப்படி இருக்கிற நேரத்துல நம்மளால எதையும் நிலையாக ஒரு நிலையில இருக்க முடியல. ஆனா ஒரு நிலையில இருந்து அனுபவிக்க வேண்டிய சிவானந்த பேரான தட்சிணாமூர்த்தி எம்பெருமான் நம்ம உள்ள நம்மளுடைய ஆன்மாக்குள்ள இருக்கார், உயிருக்கு தலைவராக இருக்கார். அப்பேற்பட்ட சுவாமியை மனசுல தியானிக்கிறேன், அப்பேற்பட்ட தட்சிணாமூர்த்தியை மனதால தியானிக்கிறேன்னு முதல் ஸ்லோகம்.
இப்படி மாற்றங்களுக்கு உள்ளதாக இருக்கிற இந்த உலகத்துல காட்சிகள் மாறுபடும். மாறாமல் இருக்கிற பெருமான் மாணிக்கவாசகருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். தட்சிணாமூர்த்தியாக குருந்த மரத்தடியில் அமர்ந்து பழுதில்லாத சொல் மணியினை பக்தி செய்து அன்பு முழுதுமாகிய வடத்தினான் முறை தொடுத்து அலங்கல் அழுது சாத்து மெய் அன்பருக்கு அகமகிழ்ந்து ஐயர் வழுவில்லாத பேர் மாணிக்க வாசகன் என்றார். இதுவரைக்கும் திருவாத ஊரர் தான் சொல்லியிருந்தோம். திருவாத ஊழி பலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. அந்த திருவாத ஊரருக்கு எப்படி மாணிக்க வாசகருங்கிற பேர் வந்தது, அந்த பேரை யார் கொடுத்தா அப்படின்னா சாட்சாத் பரமேஸ்வரனே கொடுத்தார். ஆவுடையார் கோவில் அப்படிங்கிற கஷேத்திரத்துல இருக்கிற ஆத்மநாத பெருமான் பழுதில்லாத சொல்மணியை பத்தி செய்து அன்பு முழுதுமாகிய வடத்தினான் முறை தொடுத்து அலங்கல். பழுதில்லாத சொன்மணியை பத்தி செய்து அன்பு முழுதுமாகிய வடத்தினான். பழுதில்லாத சொல்மணி அப்படின்னு வேதநாயகனான எம்பெருமான் அவரை பத்தி செய்து அன்பு கொண்டு பாடல்களை எல்லாம் மாலையாக தொடுத்து, இப்போ சிவபுராணம் அப்படிங்கிற பாடல்ல முதல்ல வாழ்க வெல்க போற்றி அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுப்புல இருக்கிறத மட்டும் பாடி முடிச்சோம், ரொம்ப அவகாசம் இல்லைங்கிறதுனால. அப்படி பாடியதெல்லாம் ஒரு மலர் மாலையாக தொடுத்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணார். அழுது சாத்திய மெய் அன்பருக்கு அகமகிழ்ந்து, அப்படி அழுது அழுது பாடின பாடல்கள் இந்த பாடல்கள் எல்லாம். இந்த பாடல்கள் எல்லாம் ஏதோ மனசுக்குள்ள தோன்றி எழுதி பாடல்கள் எல்லாம் இல்லை, அவையெல்லாம் அழுது பாடின பாடல்கள். அழுது சாத்து மெய்யன்பருக்கு அகமகிழ்ந்து, ரொம்ப அகமகிழ்ந்து ஐயர் அப்படின்னு சொல்லப்படுறவர் இங்க பரமேஸ்வரன் ஆத்மநாத சுவாமி. அவர்தான் குருந்த மரத்தடியில பிரத்யக்ஷ மூர்த்தியாக சிவகுருநாதனாக அமர்ந்து கொண்டு அனுகிரகம் பண்றார். பழுவில்லாத பேர் மாணிக்க வாசகர் என்றார். உன் பேர் இன்னிலிருந்து மாணிக்க வாசகர். நீ இனிமே உன் வாக்கிலிருந்து வர்றதெல்லாம் விலை விலை மதிக்க முடியாத அன்பு சொற்களான மாணிக்க வாசகங்கள், மணிவாசகங்கள் அப்படின்னு. இந்த மணிவாசகத்தை பேசுறவர் மாணிக்க வாசகர். அந்த குருநாதாளுக்கு எப்படி பக்தி பண்ணார்னு சொல்லி, இது பக்தி எப்படி விவரிக்கிறது? இன்னைக்கு காத்தால புஷ்பத்தை பறிச்சு சுவாமிக்கு போட்டோம்னா சாயந்தரம் வாடி போயிடுது.